ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து கல்யாணம்லாம் ஏற்பாடெல்லாம் பெருசாக பண்ணணும், எல்லாரையும் கூப்பிடணும், மிக கிராண்டாக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் சரி வா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க? பின்ன என்ன, என் மச்சினன் கல்யாணம் சும்மா சின்னதாக பண்ணிடுவோமா, மிகப்பெரிய பத்திரிக்கை அடித்து பெரிய லெவலில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வாசலுக்கு வந்துடுறாங்க. சரி கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போ வந்து ரெண்டு அண்ணங்க வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் சாடை பேசுகிறாரு. ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு அண்ணங்கள்னு பேர் இருக்காங்க, ஒன்றுத்துக்கு யூஸு கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்களை வந்து பயங்கரமாக திட்டுறாரு. அவனுக்கு அம்மா இருக்கா, ரெண்டு அண்ணன் இருக்கா, நீ யார் கல்யாணத்தை பண்ண அப்படி கேட்குறாரு. என்னோடய மச்சினன் கல்யாணத்தை என்ன உங்களுக்கு என்ன அப்படி சொல்லி வந்து திட்டிடுறாரு. அதுக்கப்புறம் கடைக்கு போயிடுறாரு. கடைக்கு போனோடனே கடைக்கு வந்து சாமாங்க என்ன கல்யாணமா அப்படிங்கிறாரு. சந்தோஷம் தாங்க முடியல, இது எனக்கு கல்யாணம் நடக்குமான்னு நினச்சேன், இப்போ மிகப்பெரிய இல்லை இப்படி இப்போ மச்சான் இப்படி மிகப்பெரிய அளவில் பண்ணுறாரு அப்படி சந்தோஷம் தாங்க முடியல. பின்ன நான் அப்படி சும்மா விட்டுறேன்னு நினச்சேன், அவன் கல்யாணத்தை எவ்வளோ பெரிய கிராண்டாக பண்ணுவேன் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே யார் யார் இருக்கேன் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கல்யாணத்துக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ அத்தனை பேரும் வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு வாசலில் வரும்போது ஃபுல்லாக சீரியல் லைட்லாம் போட்டு பிரமாதமாக இருக்குது. அடேங்கப்பா, இது நம்ம வீடா வேறு யாரோ வீடா தப்பாக வந்துட்டோமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன டெக்கரேஷன், என்ன அலங்காரம், பின்ன என்ன மச்சான் கல்யாணம் சும்மாவா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் சந்தோஷமாக வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. வந்தோடனே மிகப்பெரிய எல்லாரையும் கூப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தியா அப்பா எவ்வளோ பெருமையாக இருந்துப்பார், என்ன நினச்சி அவர் பெருமைப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.